Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி அரிசி மாவில் ஈவினிங் ஸ்நாக்ஸு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிப்ஸு நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். கடையில் வாங்க வாங்க அந்த டேஸ்ட்லேயே இருக்கும். பச்சரிசி மாவு இருந்தால் போதும். ஒரு கப்பு நம்ம ரெண்டு கப்பு இருந்தால் போதும். நான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்தால் கூட போதும் நம்ம ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. பேன் வச்சுருக்கேன். பேனில் ஒரு ரெண்டு கப் ரெண்டு கப் பச்சரிசி மாவுனா ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் வந்து காஞ்சி மிளகாய் இருக்குது இல்லையா, காஞ்சி மிளகாய் வறுத்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கணும். கொஞ்சம் நைஸாக அரைக்கூடாது, ஒரு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு. இதெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா கொதிக்கணும். எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துக்கு நல்லா கொதிச்சோன்னா கொத்தமல்லி நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம டொமேட்டோ சாக்ஸ் வேணும்னா, தித்திப்பாக இருக்கணும்னா, ஸ்வீ ஸ்வீட்டாக வேணும்னா டொமேட்டோ சாக்ஸ் சேர்த்துக்கலாம். நம்ம காரமாக வேணும்னால ஒரு மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். டொமேட்டோ சாஸ் சேர்க்கல, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க. நல்லா கொதித்த உடனே பெருங்காயம் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்த உடனே இப்போ நம்ம மாவை போட்டு நம்ம கிளறிக்கலாங்க. நல்லா கொதிக்கணும். தண்ணி வந்து நம்ம நல்லா கொ சல சலன்னு கொதித்து நம்ம மிளகாய்த்தூள்லாம் போட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போக நல்லா கொதித்தோடனே இந்த க அரிசி மாவு இதில் சேர்த்துக்கலாங்க. பச்சரிசி மாவு தான் சேர்க்கணுங்க. நல்லா கிளறிட்டு நம்ம ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும், நம்ம கையில் பிசைய முடியாது. அதனால் நல்லா சூடாக இருக்கிறதால கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. மூடி வச்சுருக்க அது பண்ணுறது இன்னொரு கடாய் வச்சு நம்ம க கேஸ் அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம்னா நம்ம எவ்வளோ தேவையோ பொரிக்கிறதுக்கு அந்தளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கடையில் லேஸ் வாங்கவே தேவையில்லை, வீட்டிலே இது மாதிரி செய்து கொடுக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு இருந்தால் போதும். இப்போ நல்லா எடுத்துகிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆறு ஆறியாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு எண்ணெய் காய்ச்சல் பூரி காட்டியில் இந்த மாதிரி நம்ம ரெண்டு சின்ன சின்ன ரெண்டு உருண்டையாக பாதியாக எடுத்து இது மாதிரி ரெண்டு உருண்டையாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, பா நல்லா சாஃப்டாக இருக்குங்களே மாவு, அதில் கொஞ்சம் அழுத்தி தேய்க்காமல் லேசாக அரிசி மாவு போட்டு நமக்கு நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தே பூரிக்கு தேய்க்கிறது, இப்போ சப்பாத்திக்கு சாரி சா சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம லேஸ் இருக்கு இல்லையா, ஸ்கொயர் ஸ்கொயராக இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எந்த சைஸ் வேணுமோ எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். டைமண்ட் ஷேப்லேயோ இல்லை நமக்கு ஸ்கொயராகவோ நமக்கு எல்லாம் நீட்டாகவோ எது எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நீட்டாக கோடு நல்லா போட்டு லேசாக இருக்கிற போடணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தோம்னா மாவு இல்லைன்னா அது நல்லா அதிலே ஒட்டிக்கும்.
வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு சிப்ஸு லேஸும் செய்து கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து வெளியே கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே செய்து கொடுங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாமே லேசாக கோடு போட்டு நம்ம எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கணும். தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். ரேஷன் அரிசி கூட செய்யலாம். ரேஷன் அரிசி கூட ரொம்ப நல்லா இருக்குது, செய்யலாம். அரிசி ஊற வச்சு நம்ம காயை நல்லா காய வச்சு அரைச்சி வச்சுக்கணும். நம்ம மிஷினில் எப்போ ரெடி வேணுன்றப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம இதோட செய்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் எல்லா மாவும் திரட்டிட்டு நம்ம சப்பாத்தி திரட்டி போய் திரட்டி இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே நம்ம அதில் பொரிச்சிக்கலாங்க போட்டு. எல்லாம் ஒன்றா நம்ம திரட்டி ஒரே தட்டில் வச்சோம்னா நம்ம எல்லாம் ஒட்டிக்கும், தனித்தனியாக இருக்காது. திருப்பி நம்ம திரட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு தட்டுலேயே கூட நம்ம திரட்டி தனித்தனியாக கொஞ்சம் தனித்தனியாக வர மாதிரி எடுத்து வச்சோம்னாக்கா எடுத்து போடுற நம்ம பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனாக்கா ஒட்டிக்கிச்சுனாக்கா நம்ம திருப்பி நூறு முறை தேய்ச்சி போடுற மாதிரி ஆகிடும். இது மாதிரி நல்லா போட்டு ஒரு பக்கம் சிவந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாங்க. நல்லா எண்ணெய் நல்லா மொறு மொறு வெந்துட்டு அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கிடுச்சு மாதிரி இப்போ நல்லா இந்த மாதிரி அடங்கிடுச்சுன்னா வெந்துடுச்சு, நம்ம சிவந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சுன்னு இது எடுத்துடலாம். நம்ம நல்லா வெந்தாடுச்சு, இப்போ எடுத்துடலாம். நம்ம முறுக்கு செய்து கூட இது மாதிரி எண்ணெய் சலசலப்பு அடங்கிச்சுன்னா வெந்துடுச்சு, அதில் மேலே தான் அது மட்டும் எடுத்துடணும். அது மாதிரி விட்டோம்னா கருகிடும். திருப்பி இருக்கிற மாவு தேய்ச்சி வச்சுருக்கீங்களா, அது அந்த லேஸில் இதில் போட்டுக்கலாம். இது மாதிரி போட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸு பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. ஈஸி தான், கடையில் எதுவும் வாங்க தேவையில்ல. சிப்ஸு மொறு மொறுன்னு அரிசி மாவு சிப்ஸு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப ஈஸி இதெல்லாம். வேணுன்னா டொமேட்டோ சாஸ் வந்து மாவு பிசைஞ்சு சொல்லி தண்ணியிலே ஒரு ஒரு ஸ்பூன் போட்டோம்னாக்கா ஸ்வீட் ஸ்வீட்டாக இருக்கும்.